நமக்கு முதலீடு போடுறதுக்கான தேவை சார்.
ஓகே. ஆ ம் மிஸ்டர் மிஸ்டர் ராஜா சார் வரட்டும், நான் எல்லாருக்கும் ஏற்பாடு பண்ணி விடுறேன் சார். உங்களுக்கு ஆ
எங்கள் அம்மா அப்பாவும் நல்லா பார்த்துக்கணும்.
ஓ அம்மா அப்பா நல்லா பாத்துக்கணும். சூப்பர். உங்களுக்கு
அதே தான் சார்.
என்னது அம்மா அப்பா?
அம்மா பார்த்தீங்கன்னா அப்ப இல்லை.
அப்பா இல்ல, அம்மா அம்மா பாத்துக்கணும். ஐயா நீங்க சகப்பா இருக்கிற ஆள் என்னோட நீங்கன்னா
எங்க அம்மா எல்லாத்துக்கும் போதும்னு சொல்றது சாப்பாடு கூட சார். அதுவே கரெக்டாக
இப்ப சாப்பாடு கடிச்சா போதும், மூணு வேளை ஃபுல்லா திருப்தியா.
இல்லை சார், மற்றதெல்லாம் தேவை தேவை கேட்டுட்டே இருக்கோம்.
ஆ சாப்பாடு உணவு மட்டும் தான் போதுன்ற.
சாப்பாடுனா எப்பவுமே பொருள் அரிசி எல்லாம் எங்களுக்கு தான் இருக்குது சார்.
ஆ ம் என்ன மேடம் கரெக்டா மேடம்? ம்
அஞ்சு நாள் நாங்கள் வியாபாரத்துக்கு போக முடியாது.
ம் ம்
அந்த அஞ்சு நாள் வரைக்கும் கையில இருக்கிற பொருளும் நமக்கு வீணா போகும்.
ம்
அதே மாதிரி சாப்பாட்டுக்கு அந்த காலகட்டங்கள்ல சில நேரம் கஷ்டங்கள் வருது.
ம்
அது வரும்போது நம்ம கிட்ட ஒரு அரிசி பருப்பு அது மாதிரி பொருளாவது கொஞ்சம் ஸ்டாக் ஆகி இருந்ததுன்னா அதை ஒரு வாரம் வச்சு ஓட்ட ஓட்டலாம் சார்.
நாளைக்கு புயல் ஆரம்பிக்குது சார். ஆ சொன்ன அதெல்லாம் கலாய்.
சரி, அவர்கிட்ட பேசுறேன். பேசிட்டு நான் நல்ல விஷயம் ஒண்ணு பண்றேன். நான் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா சம்பாதித்து ஒரு வழி வகுத்து தரேன்.
ம் அடுத்த தீபாவளி தான் போப்பாரு.
ஓகேயா? ம்.
என்ன ருத்ரா?